ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கோம். Welcome to Anitha Vlogs. இன்றைக்கி வந்து குட்டி ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ லாங் வீடியோ வந்து போடுங்கன்னு நீங்கள் எங்களால் வந்து லாங்காக எடுக்க முடியலை. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு குட்டி விலாக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து லஞ்ச் ப்ரிப்பரேஷன் தான் நான் வந்து பண்ண போகிறேன். நேற்றுலேருந்தே தெரியல, அந்த பூண்டு குழம்பு சாப்பிட்ணுன்னு ஒரே டெம்டிங்காக இருந்தது. அதனால் காலையில் கொஞ்சமாக பூண்டு குழம்பு வைக்கலான்ட்டு சின்ன வெங்காயமும் பூண்டும் உரிச்சின்னு இருந்தேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால லைட்டாக வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணார். கொத்தவரங்காவை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சாதம் கொதிச்சுட்டே இருந்தது. தட்டு போட்டு மூடி ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஆல்ரெடி துவரம் பருப்பில் பூண்டு, வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு வேக வச்சு ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இந்த கொத்தவரங்காய் பொரியல் வந்து சிம்பிளாக சூப்பராக இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதான். இப்போ ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், கொத்தவரங்காயில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கான். சின்ன வயசில் எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அது ஒரு லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும்ன்ட்டு நான் சாப்பிடவே மாட்டேன். இப்போ வந்து அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி குழம்புல போடுறதா இருந்தாலும் சரி, பொரியல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கேன். இன்றைக்கி தோசைக்கு வந்து கேரட் சாம்பார் தான். கேரட்டில் வந்து சாம்பார் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் காயே இல்லாதப்போ இந்த மாதிரி கேரட்டு, பீன்ஸ், அவரைக்காய் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணும். எப்பயும் போல் கொஞ்சம் பருப்பை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு காய் போட்டு நல்லா மசிச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கல்லுப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளை போட்டு காயை வந்து வேகிறதுக்காக குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு ஒரே ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி லைட்டாக அந்த ப்ரெஷர் விசில் வந்து எழும்பும் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவேங்க. குக்கர் தூக்கி அந்த அடுப்பில் வச்சுட்டு அப்புறம் வந்து பூண்டு குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டுட்டு பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை இதை மொத்தமாக சேர்த்து வதக்கிக்கினேன். ஒவ்வொன்றா போட்டோம் அப்படின்னா லேட் ஆகும், நம்மளால் ஸ்கூலுக்கு பசங்களை சீக்கிரம் அனுப்ப முடியாதுன்றதுனால மொத்தமாகவே போட்டேன். மொத்தமாகவும் வதங்குறதுல தப்பு கிடையாது. எப்பயுமே அர்ஜென்ட்டாக அர்ஜென்ட்டாக வைக்கிற குழம்பு தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அதுக்காகவே கொஞ்சம் அவசரமாக செய்கிற மாதிரி செய்வேன். லைட்டாக சால்ட்டு போட்டு அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மூணாவது அடுப்பில் நான் என்ன பண்ணேன்னா எண்ணெய், கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தேன். இது வந்து கொத்தவரங்காய் பொரியலுக்காக வதக்கினேன். அதுக்குள்ளே வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து பூண்டு குழம்புக்கு வதங்கிருச்சு. அதில் கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு அப்படியே எண்ணெயில் லைட்டாக பெரட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கல்லுப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டேன். இப்போவே இதில் புளி சேர்த்துட்டோம் அப்படின்னா பூண்டு வந்து வேகாது, கொஞ்சம் நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா வெந்துட்ட பிறகு லாஸ்ட்டாக கெட்டியாக புளியை ஊற்றணும் அப்படின்னா குழம்பு வந்து நல்லாயிருக்கும். சரி, இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணிட்டேன்னா சாம்பார் வந்து லைட்டாக அந்த மாதிரி நுர கிளம்ப வந்தது, ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு கொத்தவரங்காயை வந்து சேர்த்து லைட்டாக கல் உப்பு, மஞ்சத்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருந்தேன். இதில் வந்து தேங்காய் உடச்சி ஊற்றுனா நல்லாயிருக்கும், முட்டை உடச்சி ஊற்றுனா நல்லா. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி பிடிக்காத காயெல்லாம் பசங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணுற ட்ரிக்ஸு இது ஒன்றே ஒன்று தான். முட்டை உடச்சி ஊற்றுவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த வேர்க்கடலை, உடச்சக்கடலை, காஞ்ச மிளகா போட்டு அதை லைட்டாக பவுட்ரு மாதிரி பண்ணி போடுவாங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்து பொரியலில் சேர்த்துருவாங்க. பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியுமே கொத்தவரங்காய் பிடிக்கல அப்படின்னா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கருவாட்டு குழம்பு வச்சு கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த குச்சி குச்சியாக நீட் நீட்டாக இருக்கும். அது கூடவே வந்து நெத்திலி கருவாடும் போட்டு நல்லா கெட்டியாக ஒரு குழம்பு செய்வாங்க. சூப்பராக இருக்குங்க. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எங்கள் அம்மாவோட சமையலை. அவங்க வந்து லைஃப் லாங் இருப்பாங்கன்னு நான் நினச்சேன். அது வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியாது. இருந்திருந்தால் நான் வந்து எல்லா சமையலும் கேட்டு தெரிஞ்சுன்னு இருப்பேன். அவங்க வந்து இல்லைன்றதுனால ஒவ்வொரு சமையலையும் வந்து எங்கள் அம்மா என்னென்ன சேர்த்தாங்க, எப்படியெல்லாம் சேர்த்துருப்பாங்க, லைட்டாக போகும்போதும் வரும்போதும் அவங்க சமையல் செய்யும்போது எட்டி பார்த்துருப்போம் இல்லையா, ஓ இதெல்லாம் சேர்த்துருக்காங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு கெஸ்ஸிங்கில் தான் நான் வந்து சமைக்க ஆரம்பித்தேன். ஆனால் டேஸ்ட்லாம் வந்து இப்போ தான் நல்லா வந்துட்டுருக்குது. பசங்க வளர வளர அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து செஞ்சு கற்றுக்கிட்டேன். நான் வந்து இன்னும் கூட லக்கின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணி வாடகை வீட்டில் இருந்தப்போ அந்த ஹவுஸ் ஓனர் அக்கா வந்து எனக்கு சமையல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அக்காவெல்லாம் வந்து என்னால் மறக்கவே முடியாது, லைஃப் லாங் ஞாபகம் வச்சுப்பேன். அப்புறம் தான் தோணுச்சு, சரி வெறும் புளிக்குழம்பா செய்ய தேவையில்ல, கொஞ்சம் வந்து வீட்டில் மணத்தக்காளி விதை இருக்குது, அதை வந்து சரி எண்ணெயில் வதக்கி இந்த பூண்டு குழம்புல சேர்த்துட்டோம் அப்படின்னா மணத்தக்காளி வத்த குழம்பு மாதிரி ஆகிடும். டபுள் the benefit இல்லைங்களா. மணத்தக்காளி வந்து அல்சருக்கும் நல்லது, எங்கள் வீட்டுக்காரரும் கொஞ்சம் சாப்பிட்லான்றதுனால அதை கொஞ்சம் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி தாங்க சமையல் வந்து நம்ம ஒன்று செய்ய ஆரம்பிப்போம், ஆனால் அது முடியறது வேறு மாதிரி முடியும். லைட்டாக இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம ஒரு தாட் யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, அது இருந்தாவே போதும், நம்ம வந்து சமையலை தெரிஞ்ச மாதிரி ஜாம்பவன் மாதிரி சுற்றின்னு வர வேண்டியது தான். குழம்புல சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக வந்து புளி தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்தேன். அப்புறம் 2 துண்டு வெல்லம் வந்து சேர்த்தேன். அப்போ தான் வந்து வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாம், நான் அதெல்லாம் ஊற்றவே இல்லை. அப்படியே வந்து புளிக்குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருந்தது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து அப்படியே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இன்றைக்கி லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுட சுட சாதமும் வத்த குழம்பு, அதாவது மணத்தக்காளி வத்த குழம்பு தான் ரெடி பண்ணிட்டேன். நான் பூண்டு குழம்புக்கு மைண்டில் வச்சுருந்தேன், ஆனால் வந்தது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி வத்த குழம்பு. அப்புறம் கேரட் சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. பசங்களுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்து அந்த கேரட் சாம்பாரை தொட்டு சாப்பிட்ருவாங்க. இந்த கேரட் சாம்பாரில் வந்து கொஞ்சமாக புளி ஊற்றினா நல்லாயிருக்கும், அதனால் லைட்டாக புளியை ஊற்றிட்டேன். இது கூடவே வந்து ஆல்ரெடி ஒரு கப்பு பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துடணும். சேர்த்துட்டு உப்புலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா கேரட் சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். இதில் ஆல்ரெடி பூண்டுலாம் போட்டிருக்கேன். நம்ம வந்து மசிக்கும் போது அந்த பூண்டோட ஃப்ளேவர்லாம் இந்த சாம்பாரில் இருந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கேரட் சாம்பார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு. நம்ம வந்து உருளைக்கிழங்குல தனியாக சாம்பார் செய்யலாம். வாழைக்காயில் எங்கள் மாமியார் வந்து சாம்பார் வைப்பாங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட கருணக்கிழங்குல செய்வாங்க. எல்லா காயிலுமே எங்கள் மாமியார் வந்து சூப்பராக சாம்பார் வைப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் ஒவ்வொரு காயில் சாம்பார் வைக்கணும் எப்படின்றத நான் வந்து கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி லஞ்சு வந்து சூப்பராக ஆயிடுச்சு. பசங்களுக்கு வந்து பூண்டு குழம்பும் கொத்தவரங்காய் பொரியல் அப்பளம் பொரிச்சு கொடுத்தேன். நம்ம வீட்டில் லஞ்ச் எப்பயுமே சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த விளாக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விளாக்கில் பார்க்கலாம். பாய்.